பல நாள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். பல நாள் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாக மாறும் அப்படின்னு சொல்லி தான் என்னோடய லைஃப்பில் இன்ன வரைக்கும் நான் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு வந்து முயற்சி அப்படின்றதுக்கு வந்து தடையே கிடையாதுங்க. யார் என்ன சொன்னாலும் நான் காதில் வாங்கவே மாட்டேன். என்னுடைய குறிக்கோள் ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது நம்ம வெற்றி அப்படின்ற இலக்கை அடையிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கவே வேணாம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வேடர் வந்து மரத்தில் இருக்கிற புறாவுடைய கண்ணை நோக்கி குறி வச்சு எரிஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த புறா வந்து புறாவுடைய கண்ணில் வந்து அடிபடும் இல்லையா? அது மாதிரி தான் நான் வந்து யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கவே மாட்டேன். என்றைக்குமே வந்து நம்ம முயற்சி அப்படின்ற ஒன்றை வந்து கைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்றைக்காவது ஒரு வெற்றி அப்படின்ற இலக்கு வந்து கடவுள் வந்து நம்ம பக்கம் காட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையோட இன்ன வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே இருக்கேங்க. என்ன அப்படின்னா, தீபாவளி வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து நம்ம கிராமத்திலே சிறு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஒரு பெரிய மொத்த வியாபார கடைக்கு வந்திருக்கேன். அதாவது நைட்டிஸ், இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பிட்டு, என்னால் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் இன்றைக்கி இந்த ஊருக்கு என்னோடய அம்மா, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, என்னால் பஸ்ஸெல்லாம் ஏற முடியாது இல்லையா, அதனால் காலையில் 7 மணிக்குள்ள ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். வந்தால் 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஊரை விட்டு கிளம்புறதுக்கே. ஏன்னா அந்த கடையில் வந்து பெரிய கடையாக இருக்குது, ஆனால் ஆளை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆளுக்கு வந்து கஸ்டமர் காட்டும் போது நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ச்சி காத்திருக்குங்க. கடவுள் வந்து என்னை ரொம்ப சோதிக்கிறார். ஏன் அப்படின்னே தெரியல. நான் என்ன முன்னாடி பிறவியில் ஏதோ பாவம் செஞ்சேனா என்னன்னு தெரியல, இப்போ அனுபவிக்கிறேன்னா என்னன்னு தெரியல. இருந்தாலும் கடவுள் வந்து எனக்கு வந்து என் பக்கம் வந்து கருணை காட்டலை அப்படின்னாலும் பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் வந்து எனக்கு வெற்றி அப்படின்ற ஒன்றை மட்டும் என்னைக்காவது ஒரு நாள் தேடி தருவார் அப்படின்ற நம்பிக்கையோட இன்ன வரைக்கும் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். பார்ப்போம். இப்போ பாருங்கள், கடைக்குள்ளே போய் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்க்குறேங்க. பார்த்தோம் அப்படின்னா அந்த அக்கா வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருந்தாங்களா, இங்கிட்டு வர கஸ்டமர் அட்டன் பண்ணுறாங்க, அங்கிட்டு வர கஸ்டமர் அட்டன் பண்ணுறாங்க. எனக்கு 2 நைட்டி எடுத்து போடுறது, அவங்களுக்கு 2 நைட்டி எடுத்து போடுறது. ஆனால் என்ன அப்படின்னா, நான் கொஞ்சமாக பொருள் வாங்குறனால எனக்கு கொஞ்சம் அவ்வளோவா வந்து ரெஸ்பான்ஸ் கிடையாதுங்க. நான் மொத்தமாக 1 லட்சம் 2 லட்சம் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் மொத்தமாக போய் உட்காந்துட்டே இருந்தேன். நான் 5 நைட்டி 6 நைட்டி பார்த்துட்டு அப்புறமா உட்காந்துருப்பேன். சரி நம்மளாக போய் எடுக்கும்போது அந்த அக்கா கூட பரவாயில்ல, நல்லா எடுத்து சொன்னாங்க எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று சேலை கடைக்கு போனால் அவங்கள்ட்ட இது எவ்வளோ விலைன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது, தெரியலை அங்கேயே கேட்டுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி இருந்தால் நம்ம எப்படிங்க மொத்தமாக வாங்க முடியுது? நம்ம அமௌண்ட் வந்து கம்மியாக வச்சுருப்போம் இல்லையா, நம்ம அதாவது 300க்குள்ள எடுக்கலாம், 250க்குள்ள எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருப்போம். பட்டு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை தெரியல தெரியல, ஏன்னா நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிதாங்க இருந்துச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நான் ஓரளவுக்கு எடுத்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தேடி பிடிச்சி எடுத்துட்டேன். என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து சேலை துணி அப்படின்னாலே வந்து மனசு ஆறாது. அதை பார்ப்போம் இதை பார்ப்போம் ஒன்று எடுத்து காட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம மனசு போகாது. அங்கே இருக்குல்ல, அங்கே அந்த லாஸ்ட்டில் அதை எடுங்க அப்படிம்போம், அதை எடுத்தோன்னா அடுத்து ஒன்று இருக்குல்ல அப்படிம்போம். இப்படி தான் வந்து பெண்களுடைய லைஃபே போயிட்டுருக்கு. அதாவது பெண்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னாவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க.
என்னுடைய முயற்சி வெற்றி பெறுமா இல்லையா அப்படின்றது நீங்கள் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு நான் இன்றைக்கி வந்திருக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து துறையூர் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். கண்டிப்பாக அங்கே போய் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவேன்.
நீங்க வேணா வெளியில கவர் எடுத்து
நீங்கள் எனக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
அதே வெளியில எடுக்காதீங்கக்கா, வெளியில மட்டும் எடுத்து பிரிக்காதீங்க, மடிப்பு மாறிடும். அப்படியே வெளியில எடுத்து மட்டும் பாருங்க. டேமேஜ்னா அடுத்து வரும்போது கொண்டு வரலாம். இந்த போய்க்கு இந்த எடுத்து போட்டுக்க. நான் எதுக்கு நான் வீடியோ எடுக்கிறீங்க? எனக்கு சேனல் வச்சிருக்கேன். அப்படியா? இல்லை ஓனரை கேட்கணும், கேட்க.
இப்போது என்ன அப்படின்னா, அதாவது வந்து மழை வந்துருச்சுங்க. ட்ரெஸ்ஸு எல்லாம் நனைஞ்சு போச்சு. நானும் மூட்டையில் கட்டி வச்சு எல்லாம் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா கவர் பண்ணாமல் சாக்கு பையில் வச்சு ஒழுங்காகவும் கவர் பண்ணலையா, எடுத்து கொடுத்துட்டாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். அம்மாவோட கொஞ்சம் திங்ஸை வந்து ஆட்டோவில் அனுப்பி வச்சுட்டு ஆட்டோக்குள்ளேயும் மழை வந்து அது ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அப்புறமா நான் வண்டியில் வந்து ஸ்கூட்டி, என்னோடய ஸ்கூட்டியில் தான் வந்திருந்தோம். அதையுமே அதுலேயும் முன்னாடி வச்சுருந்தோம், அதில் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே நனைஞ்சிருச்சு. ஏன்டா கடவுளே இப்படி சோதிக்கிற, என்னால் முடியலையே. பரவாயில்ல, நீ சோதிச்சாலும் சோதி, என்னை சோதிச்சு கூட பார்ப்ப. ஏன்னா நான் வந்து தொடர்ந்து முயற்சி செய்கிறேனா இல்லையான்னு, பரவாயில்ல நான் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு மழைக்கு வந்து ஒதுங்குற கூட இடம் இல்லைங்க. அப்படியே வந்து கடைசியாக ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து நின்றா அம்மா பஸ்ஸில் ஏற்றி விட்டோமே, பஸ்க்கு வேற காசு கொடுக்கலேன்னு சொல்லிட்டு திருப்பி ஓடி வந்து அந்த மழையோட வந்து ஓரளவுக்கு பஸ்ஸுலேயும் ஏற்றி விட்டாச்சு. இப்போ வரும்போது ரொம்ப டயர்டு. வெளியில் கிடந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு சரி ஒரே தான் வீட்டுக்குள்ளே போயிடுறேன், ஏன்னா வந்து திரும்பி ஏறி இறங்க முடியாது வாசப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வெளியில் இருந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சுட்டேன். இனிமேல் சாப்பாடு செய்யணுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் பரோட்டா கடையில் பார்த்தீங்கன்னா நாலே நாலு பரோட்டா தான் இருந்துச்சு. எல்லாமே காலி ஆயிடுச்சுன்ட்டாங்க. மதியானம் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். தயிர் சாதமும் வெண்டைக்காய் பச்சடியும் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன்னா அதை தான் சாப்பிட்டோம். அது அப்படியே இருந்தது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் வச்சுட்டு போயிருந்தேன்னா அதை வந்து சூடு பண்ணி தயிர் ஊற்றி திரும்பவும் அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், என்னோடய இன்ஸ்கர்ட் எல்லாமே பாருங்கள், புதுசு புதுசு எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. நனைஞ்சிருச்சு அப்படின்னா காய வச்சு சரி நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே திட்டு திட்டா ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்க.
பள்ளிக்க கைய எல்லாமே வா பாவாடை.
என்னடா இது சோதனை, இதுவே 2000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், 3000த்துக்கு மேலே வந்துருச்சு.
சரி எடுத்து வைங்க அப்புறமா.
இன்ஸ்கர்ட் எல்லாமே கம்பெனி பிராண்டடு தான்.
இங்கே ஐயோ எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா வைக்குதுங்க.
நான் நைட்டி எடுத்தது கூட வந்து லோக்கலில் எதுவுமே இல்லை எடுக்கலை. ஏன்னா எல்லாமே பிராண்டடாக காஸ்ட்லியாக தான் எடுத்தேன். என்னென்னா கஸ்டமரோடைய இதுதான் நமக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம் அப்படின்றதுக்காக நல்ல பிராண்டடாக தான் எடுத்தேன். பாருங்கள், தலை ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு, தலை வலி தாங்க முடியல, ஒரே டயர்டு. இதில் வேறு திரும்பவும் திருச்சிக்கா போகணுமே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு, என்னடா பண்ணுறது, நான் வரலேன்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னோடய வணியக்கா நீ கண்டிப்பாக வரணும், யாரை கேட்டு வந்து வரலேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் வரேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா பார்ப்போம், நாளைக்கு நான் அந்த திருச்சி ஃபங்க்ஷனை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்ஸ்கர்ட்டு மட்டும் இல்லைங்க, லைட் லைட்டாக நைட்டிஸு சாரீஸ்லலாம் லைட் லைட்டாக தண்ணி பட்டுருச்சு. அதில் கூட ஒன்றும் தெரியலங்க, பிளாக்கு இந்த மாதிரி இருக்கவும் கலர்ஸில் வந்து ஒன்றும் தெரியல. ஆனால் இன்ஸ்கர்ட்டில் வந்து லைட் கலர்ஸில் அப்படியே திட்டு திட்டாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் சேல் ஆகுதா என்னன்னு தெரியல. கஸ்டமர் கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா கூட நம்ப மாட்டாங்க, இந்த பிள்ளை பழசை எடுத்துகிட்டு வந்து விற்கிதோ என்னன்னு நினைக்க போகிறாங்க. பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் அவன் செயல், ஏதோ கடவுள் நம்மளை சோதிச்சு பார்க்குறாரு, பரவாயில்ல, நம்ம முயற்சியை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு இருக்கேங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து பெட்டில் போட்டு காய வைக்கிறாங்க, கீழே வேணால் பசங்க நகட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு பெட்டில் வச்சு காய வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது இதை வந்து மடிப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மடிப்பை எடுக்க தெரியாது அப்படின்றதுனால வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்படி அப்படியே காய வச்சாங்க. நான் 11 மணி போல் வந்து பார்த்தேன், ஆனால் காயவே இல்லை. திரும்ப விரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஆனாலும் சரி விரித்து காய வச்சிருவோம். இந்த சாரீஸில் லைட்டாக இந்த சாரியில் மட்டும் ஈரமாயிடுச்சு, உள்ளே இருந்த பேப்பர்லாம் நனைஞ்சிருச்சு. அதை எடுத்து போட்டுட்டு சரி அப்படி விற்கலைன்னா நம்ம எடுத்துக்கலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை காய வச்சு ஓரளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. நான் டயர்டு, ரொம்ப டயர்டு. பரவாயில்ல, இருந்தாலும் பில்லெல்லாம் போட்டு வச்சுருவோன்னு சொல்லிட்டு டோட்டல் பார்த்துட்டு பில்லெல்லாம் போட ஆரம்பிச்சுட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தூங்கு, எவ்வளோ டயர்டு, பேசாமல் தூங்கு, காலையில் போட்டுக்கலாம் அப்படின்னா, இல்லைங்க நான் வேலையோட வேலையாக காலையில் ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும், யாராவது அதாவது நம்மளால் முடியாது, கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டே 12, 12:30 நான் அதை இந்த வேலையை முடிக்கல, 1:15 ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க ஆரம்பித்தேன். பாருங்கள், என் ஃபேஸ்லாம் எவ்வளோ டயர்டு, கண்ணெல்லாம் ஒரே வலி, எரிச்சல். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முயற்சியை கைவிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் my dear friends. உங்களுக்கும் என்னுடைய இது வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், சாரீஸ் அண்ட் நைட்டிஸ் கலெக்ஷன் எல்லாமே போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷன் இருந்ததுனால தான் நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் என்றைக்குமே இதை வந்து நான் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனால் கூட நான் மறக்க மாட்டேன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு என்னுடைய வெற்றியோ தோல்வியோ, தோல்விக்கு நானாக தான் காரணமாக இருப்பேன் கண்டிப்பாக. வெற்றிக்கு மட்டும் நீங்கள் தான் என்னோடய சப்போர்ட்டு காரணமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக திரும்பவும் சொல்கிறேன், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக எனக்கு இது வரைக்கும் தேவைப்பட்டது. அதாவது இது வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, இனிமேலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற எனக்கு நம்பிக்கை 100% இருக்குது. கடவுளுடைய நம்பிக்கையில் வந்து 99% இருந்தால் கூட எனக்கு வந்து உங்கள், அதாவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மேலே 100% நம்பிக்கை இருக்குது. அது கிடைக்குமா friends? Thank you, thanks for வாட்சிங். Tata, bye.
நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.